நம்ம கிராமத்துல தண்ணிக்கு இவ்வளவு தூரமா நீங்க கஷ்டப்படுறீங்க. சரி சரி, நீங்க வேணா பார்த்து இன்னைக்கு வேணா பார்த்து குளிச்சுக்குங்க, போங்க போங்க.
அம்மா நீங்க என்ன பண்ணுங்க, மேலே போங்க. மேலே போனால் பெட்ரூம் பக்கத்தில் அட்டாச் பாத்ரூமே இருக்கு. அங்கே வேணா ஏசி போட்டு நல்லா குளு குளுன்னு தான் இருக்கு. அங்கே போய் நீங்கள் குளிச்சிங்கன்னா நல்லா குளு குளுன்னு இருக்கும். நீங்கள் வேணா அங்கே வேணா பார்த்து பிள்ளைகள்லாம் பார்த்து குளிப்பாட்டுங்க, போங்க போங்க. நன்றி ஐயா, நன்றி ஐயா. ஏற்கனவே தலைவர் சோகத்துல வேற இருக்காரு, இப்ப பார்த்து நீங்க எதுக்கே இப்ப வந்திருக்கீங்க?
அதாங்க நம்ம ஊரில் தண்ணி பிரச்சனைனால சரியாக கூட பாத்ரூம் கூட போகலங்க. மூணு நாள் ஆச்சுங்க பாத்ரூம் போய். அதான் தலைவர் வீட்டில் தான் தண்ணி பிரச்சனை இல்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அதான் தலைவர் வீட்டில் பாத்ரூம் மட்டும் போய்க்கிறோம். அண்ணே வேமா சொல்லுங்கண்ணே, ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்குண்ணே. எங்கண்ணே இருக்குது பாத்ரூமு?
என்ன சொல்ற, ரொம்ப அர்ஜென்டா இருக்கா? ஏ மேல போயா, மேலதான் பாத்ரூம் இருக்கு, வேகமா போய் தொலைங்க. இங்க ஏதாவது பார்த்து நேரம் அடிச்சு விட்றாங்க.
ஐயோ, என் பாத்ரூம் எல்லாம் நார் அடிக்கிறாங்களே, இப்ப என்னடா பண்றது?
ஐயா நம்ம ஊரு முனிசிபாலிட்டி ஆபீஸ்க்கு போன போட்டு தண்ணினா பார்த்து நல்லபடியா திறந்து விட சொல்லுங்கய்யா. தண்ணி பிரச்சனை இருக்கனால தான் இங்க வர்றாங்க. தண்ணினா திறந்து விட்டா இங்கன்னா வரமாட்டாங்கய்யா.
ஏ, ஆமாய்யா, இவங்களுக்கு முனிசிபாலிட்டி ஆபீஸ்ல பேசி கீசி இவங்களுக்கு தண்ணின்னா நல்லபடியா திறந்து விட சொல்லணுமியா. எதுக்கு இப்பயே பார்த்து பேசிடுவோமே ஃபோன் பண்ணி. ஏய் யாருயா முனிசிபாலிட்டி ஆபீஸ்ல? ஏய் எங்க ஊர்ல தண்ணி இல்லாம ரொம்ப சிரமப்படுறாங்கய்யா, வேகமா பார்த்து தண்ணினா திறந்து விடு, சரியா? ஆ, நான் சொல்றத செய்யா, இல்லைன்னா உன் சீட்டை காலி பண்ணிடுவேன் பாத்துக்க.
ஐயா இது மாதிரி ஏகப்பட்ட மனு கொடுத்துருக்காங்க ஒரு சில விஷயத்துக்கு. அதுக்கு நீங்க வேகமா பார்த்து என்னங்க தீர்வு காணுங்கய்யா.
இப்போதான் தெரியுது மக்கள் வந்து எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லி. தண்ணிக்காக இவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்களையா. வேற என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்து ஒன்று ஒன்றா சொல்லியா வேகமா பார்த்து எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிருவோம்.
ஐயா நீங்க எப்போ வந்து என்னங்க மக்களோட குறைய கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அப்பயே நீங்க உயர்ந்த மனிதன் ஆயிட்டீங்க தலைவரே. தலைவரே நீங்க இனிமேலிருந்து மா மனிதன் தலைவரே.
நானே இந்த வயசான காலத்துல அப்பளத்தை தட்டி தட்டி காய வச்சு வித்துக்கிட்டு இருக்கேன். வயசு பையனா இருக்கேன், காலேஜ் முடிச்சிட்டேன், வீட்டிலேயே இருக்கேன் பொழுதனைக்கும். எப்பதான் வேலைக்கு போக போறேன்னு தெரியல. நானே எத்தனை வருஷம் தான் அப்பளத்தை வித்து அவனுக்கு கஞ்சி ஊத்துறது.
கிளவி உள்ளவா, என்னோட மார்க் ஷீட்டை வந்து எடுத்து கொடு.
அடே உனக்கு ஏழு கழுத வயசு ஆகுதுடா, இன்னும் அதை காண இதை காண எல்லாத்துக்கும் என்னையே கூட்டுட்டே இருடா இருடா வர்றேன்.
கிளவி லேமினேட் பண்ணி இங்கே தான் நான் சர்டிஃபிகேட் வச்சிருந்தேன், அதை எங்க வச்ச? நீ தான் ஏதோ ஒன்று பண்ணிருக்க, காணமே அங்கே.
அட இருடா, இங்கே வச்சது தானே, இரு இரு நான் எடுத்துட்டு வரேன், அதுவான்னு பாரு கொஞ்சம்.
சை, இந்த கிழவியோட பெரு ரோதனையா இருக்கு. வீட்டில் ஒரு பொருளை வைக்க விடுதா, இதை தூக்கி அங்கே வைக்கும், அதை தூக்கி இங்கே வைக்கும், என் பிராணத்தை வாங்கி தொலையுது. என்ன பண்றது?
ஏ பேராண்டி, இதுவான்னு செத்த பாரேன். காலையில உளுந்த வடை போட்டேன். வடை போடுறதுக்கு தட்டுறதுக்கு பேப்பரை தேன ஒன்றும் கிடைக்கல. கடைசியில இதுல போட்டு எடுத்தேன்டா, வலு வலுன்னு இருந்துச்சுடா, ஒட்டவே இல்லை. நல்லா போட்டு வடை எடுத்துட்டேன்டா.
நான் கஷ்டப்பட்டு படிச்சு படிச்சு சர்டிஃபிகேட் வரேன், நீ என்ன அந்த சர்டிஃபிகேட் வச்சு வடை தட்டிக்கிட்டு இருக்க? சரியான லூசா இருப்பா போலக்கு. கொண்டா. சரி, இந்த சர்டிஃபிகேட் இருக்கு, என்னோட ஸ்கூல் சர்டிஃபிகேட் எங்க வச்ச?
பேராண்டி கோவப்படாதப்பா, நீ தான் படிக்கிற புள்ள, பேப்பர்ல நீ தான் பத்திரமா வைக்கணும். நீ பாட்டு அங்கிட்டு இங்கிட்டு போட்டு போயிருவ. நான் தேவையில்லை சொல்லி தாத்தாவோட டங்கு பட்டியில எடுத்து சேர்த்து சேர்த்து வைக்கிறேன்ப்பா.
ஆமா, அதை எதுக்கு ட்ரங்க் படியில வச்சு சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்க?
அது ஒண்ணு இல்ல, காயலங்கடைக்காரன் அடிக்கடி வரையாண்டா நம்ம வீட்டு பக்கம். தேவையில்லாத பேப்பர் இருக்கா தேவையில்லாத பேப்பர் கேட்டுட்டே இருக்கேன். நீ வேற அங்கிட்டு இங்கிட்டு பேப்பரை தூக்கி போட்டு வச்சிருப்பியா? அதை நான் டங்கு பெட்டில சேர்த்து சேர்த்து வச்சிருக்கேன்டா. ஒரு நாள் மொத்தமா தூக்கி போடலான்னு வச்சிருக்கேன். இன்னும் தூக்கிலாம் போடலடா. அதை அதுல எது இருக்கான்னு பாரு.
என்ன அது காயலாங்கடைக்கு போட போறியா? இந்த மாதிரி வேலை வச்சுக்கிட்டு இருக்காதாமா, நான் அப்புறம் பாட்டி கூட பார்க்க மாட்டேன். எங்க அந்த ட்ரங்க் பெட்டிய?
ஏய், பரணி மேல தாண்டா தாத்தாவோட ட்ரங்கு பட்டி இருக்கு. எனக்கு வேலை இருக்குடா, அப்பளத்தை போய் காய வைக்கணும்டா. போடா. ச ச ச.
என்ன இந்த கிழவி என்ன ட்ரங்க் பெட்டியில என்ன இவ்வளவு சேர்த்து சேர்த்து வச்சிருக்கு, சும்மா இருக்க மாட்டேதே. சரி, நம்மளோட சர்டிஃபிகேட் முதல்ல தேடுவோம். ஐயா இது வேறையா அண்ட்ராய்டு வேறையா? ஏ கிழவி எங்க இருக்க வாங்க.
அடாடாடா, வேலை பார்க்க விடுறியா? பொழுதனைக்கு கூப்பிட்டுக்கிட்டே கிடக்குற, என்ன வேணும் உனக்கு?
கிழவி, ஆமா அண்ட்ராய்டா எதுக்கு உள்ள என்ன ட்ரங்க் பெட்டில வச்சிருக்க? இந்த நேரத்தை நாடுது. அதான் தாத்தா தான் சேர்த்து பல வருஷமாச்சு, நீ இன்னுமா வந்து இந்த அண்ட்ராய்டா வச்சுக்கிட்டு இருக்க?
பேராண்டி, தாத்தாவோட ஞாபகமா இது ஒண்ணுதான்ப்பா வச்சிருக்கேன். அவர் ஞாபகம் வந்து அடிக்கடி இதை எடுத்து எடுத்து தொட்டு தொட்டு பாத்துக்குவேன்ப்பா நானு.
கிழவி, அந்த ஆள் தான் செத்து பத்து வருஷம் ஆச்சுல்ல, இன்னுமா அந்த அந்த ஆளோட அண்ட்ராய்டை பத்திரமா பொக்கிஷம் மாதிரி வச்சுக்கிட்டு இருக்க? ஒழுங்கு மரியாதையா பார்த்து தூக்கி போடு, இதெல்லாம் தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்காதாம்மா, போ.
அதை குடுடா, உனக்கு என்னடா வந்துச்சு? நான் பத்திரப்படுத்திக்கிட்டு இருக்கேன். பெரிய இவன் மாதிரி பேசுவியான், இதே மாதிரி நீ சம்பாதிச்சு கொடுக்குற மாதிரி பேசுவியான். போடா அங்கிட்டு.
மார்க் ஷீட் கிடைச்ச உடனே தான் இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. ஏ கிழவி, இதை மட்டும் நீ காயலாங்கலை மட்டும் போட்டிருந்தா உன்னை கழுத்து நெரிச்சே கொண்டே போட்டிருப்பேன்.
கிடைச்சிருச்சாடா, ரொம்ப நல்லதுடா. சரிடா சரிடா, நான் போய் குழம்பு கூட்டி வைக்கிறேன், போறேன்.
என்ன சர்டிஃபிகேட்டுக்குள்ள ஏதோ ஒன்று கிடக்கு. இது என்ன பழைய பேப்பரா இருக்கு? இதுல என்ன இது தமிழ் எழுத்து தான் போட்டிருக்கு, ஆனா இதெல்லாம் படிக்கவே முடியல. எந்த காலத்து பேப்பருன்னு தெரியலையே. இதுல என்னதான் எழுதியிருக்கு? சரி, எப்படியோ சிரமப்பட்டு படிப்போம், நம்மளும் தமிழ்காரன் தானே. என்ன வடுகப்பட்டி கிராமத்தில் வி விலாசமா? சரி, விலாசத்தில் உள்ள இடத்தில் ஒரு இரும்பு பெட்டியில் விலைமதிக்க முடியாத அளவுக்கு ஒரு விலைமதிக்க முடியாத அளவுக்கு ஒரு பொருள் புதைக்கப்பட்டுள்ளது. சரி, இது புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டுள்ளது. என்ன சொல்கிறாங்க? இது இந்த பொருள் யாருக்கு கிடைக்குமோ அவன் உண்மையான கோடீஸ்வரன். ஆகா, பெரிய ஜாக் பாட்டி அடிச்சிருக்கப்பா நமக்கு. இது தெரியாம எங்க தாத்தா வேற உசுர விட்டாராயா. சரி, எங்க தாத்தா மாதிரி இந்த நம்ம ஒரு புதையலை தேட போக வேண்டியதுதான். கடைசி வரைக்கும் இந்த தாத்தா ஏன் வந்து புதையலை எடுக்காம போயிட்டாரு? சரி, நம்மளும் இந்த புதையலை தேடி போவோம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். நம்மளே படித்த படிப்புக்கு சரியான சம்பளம் வேற கிடைக்க மாட்டேங்குது. சம்பளம் கிடைச்சாலும் கம்மியான சம்பளத்தில் கொடுக்குறான். இதில் வேற ஆயிரத்தெட்டு கேள்வி வேற கேட்குறேன் வேலைக்கு போறதுக்கு முன்னாடி. ஒரே தொல்லையா இருக்கு. பேசாம அந்த புதையலை எடுத்து லைஃப்ல செட்டில் ஆயிட வேண்டியது. கிழவி, நான் ஒரு வாரம் வெளியூர் போயிட்டு வரேன், நீ நல்லா பார்த்து பத்திரமா இரு. அது வரைக்கும் வேணா இந்த அப்பளத்தை போட்டுக்கிட்டே இரு. நான் போயிட்டு வந்தோடனே வச்சுக்கவே என் லெவலே வேற. உன்னை நல்லா மகாராணி மாதிரி வச்சு உன்னை காப்பாத்துறேன்.
இதை விடு, நீ வந்த பின்னாடி தான் நீ எப்படி வச்சிருக்க ஏது வச்சிருக்கான்னு தெரியும். எங்கேயோ போறேங்கிற, எங்க போனாலும் சரி நல்லா கட்டு கட்டா சம்பாதிச்சு காசு கொண்டு வர வழியா பாருடா. அப்புறம் ஏதோ நல்ல காரியத்துக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க. தாத்தா எப்பயுமே நல்ல காரியத்துக்கு போனா அவரோட அன்றாயிரம் போட்டு போவாடா. அதை வேணா போட்டு போறியா? நல்லதே நடக்கும்டா அவனுக்கு.
போகும்போது ஏதாவது ஒன்று சொல்லிட்டு தான் இருப்ப. ஏ கிழவி, அந்த தாத்தாவோட அன்றாயிரம் தானே, நீனே நல்லா பத்திரமா வச்சு தொட்டு தொட்டு பார்த்துக்க. சரி நான் வர்றேன்.
ஓ நல்லதுக்கு தான் சொன்னேன். சரி சரி போயிட்டு வா நீ.
அந்த பேப்பரில் போட்ட விலாசம் ஐநூற்றி ஒன்று இதுதான். இங்கே தான் புதையல் இருக்கு போல இருக்கு. வடுகப்பட்டி ஊரும் இதுதான். சரி, இந்த வீட்டில் நம்ம எங்கே போய் புதையலை தேடுறதுன்னு தெரியல, கொல்லப்புறத்தில் இருக்கும் போல இருக்கு. சரி, இந்த வீட்டில் அது இதுன்னு சொல்லி டேரா போட்டுட்டு நம்ம புதையலை ஆட்டையை போட்டுற வேண்டியதே. இந்த வீட்டுக்குள்ளே உள்ளே போகணுமே, என்ன பண்ணி உள்ளே போகிறது? ஆ பார்த்துக்கிங்க, நம்ம வேணா கீழே விழுந்து மயக்க போட்ட மாதிரி ஆட்டிங்க போட்டு ஒரு சிம்பத்தை கிரியேட் பண்ணி அப்படியே அது இதுன்னு சொல்லி நம்ம வீட்டுக்குள்ளே உள்ளே போயிடுவோம். இதுதான் சரியான யோசனை. சரி சரி, நம்ம டக்குன்னு பார்த்து இந்த பிளானை எக்ஸ்கியூட் பண்ணி வந்தேன்.
எந்த படுப்பாய் பயன் தெரியல, தண்ணியை போட்டு நல்லா என் வீட்டு முன்னாடி படுத்து கிடக்கிறேன். நாசமா போறேன். டேய் எந்திரா. இவரை நான் இந்த ஊர்ல இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே. டேய் எந்திரா, டேய் எந்திரா. என்ன இந்த அடி அடிக்கிறேன், எந்திரிக்கவே மாட்டானே. இதுக்கு மேல நம்ம வீட்டுக்காரனை தான் கூப்பிடணும். ஏன் இங்க வாயா சொட்ட தலையா, இங்க வாயா, உன்னைய விட அந்த பயங்கரமான குடிகாரனா இருக்கான் போல இருக்கு. அடிச்சு போட்ட மாதிரி தூங்குறாயா, வாயா இங்க.
அடியே எதுக்கு கூப்பிட்டுக்கிட்டே கிடக்குற? என்ன வேணும் உனக்கு?
ஏ சொட்டை, நீ நீ இவனை ஒன்னா குடிச்சியா? இவன் யார் இவன்? இவன் வந்து இங்க வந்து இங்க எதுக்கு படுத்து கிடக்குறான்? ஒழுங்கா ஒழுங்கா இவனை கிளப்பியா.
அடியே நான் தண்ணி போட தனியா தாண்டி தண்ணி போடுவேன், எவனையும் கூட்டு சேர்த்துக்க மாட்டேன்டி. அப்புறம் அவங்க நம்மளுக்கு வாங்கி தர சொல்லுவாங்கடி. இவன் யாருன்னே தெரியல, தள்ளு, நான் அவரோட விரட்டுறேன் அவனை.
குடிக்கிறதே பெரிய இது, இதுல வேற பீத்தல் வேற. வேற எழுப்பியா அவனை.
ஏய் எந்திரி, நீ யாரு, நீ எந்திரி.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க, நான் சாப்பிட்டு பத்து நாள் ஆச்சு. அதுதான் மயக்க போட்டு இங்கே வந்து கீழே விழுந்துட்டேன். மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி தண்ணி நான் அடிக்கலைங்க.
ஏன் சொட்டை தள்ளியா இங்க, நான் என்ன ஏது விசாரிக்கிறேன்.
சி, எனக்கு யாருமே இல்லை, நான் ஒரு அனாதை. நான் சாப்பிட்டு பத்து நாள் ஆச்சு. ஏதாவது சாப்பாடு பாடு இருந்தால் பார்த்து கொடுங்களேன்.
என்னப்பா சொல்ற? உன்னைய பார்த்தாலும் பாவமாக தான் இருக்கு. ஆனா என் வீட்டில் பழைய சோறு தானப்பா இருக்கு, அதை எப்படிப்பா நீ சாப்பிடுவ? சரி அதை வேணா பார்த்து சாப்பிட்றியா? நான் வேணா கொண்டு வரட்டுமா?
ஆச்சி, பசி உயிரை போக்குதாச்சு. எதா இருந்தாலும் கொடுங்க ஆச்சி, எதா இருந்தாலும் பரவாயில்ல ஆச்சி.
சரி சரி இரு இரு, நான் பழைய சோறை பார்த்து எடுத்துட்டு வந்துடுறேன்.
அடியே எங்க போற? இவங்கெல்லாம் திருட்டு பயலுக. நம்ம இப்படிதான் என்னத்தான் பேச கீசி வீட்டுல டேரா போட்டு என்னத்தான் திருடிட்டு போயிருவாங்க. யாரையும் இப்படி அப்பாவி நம்பாதடி. வேகம் அவனை துரத்தி விடு. தண்ணி தண்ணிய கொடுத்து சோறு போடுறாடா சோறு.
ஆமா, நீ வந்து வீட்டில் அது இதுன்னு சேர்த்து சேர்த்து வச்சிருக்க, தங்க வைடூரியம் நகை எல்லாமே இருக்கிற மாதிரி. ஏன் நீ வேறு, நீரே சரியான அண்ணக்காவாடி. தள்ளு பார்த்து உனக்கு ஏதாவது சாப்பாடு போடுவான்.
கேட்கவே மாட்டான். நம்ம பேச்ச என்னைக்குதான் கேட்டு தொலைஞ்சா, எப்படியோ போய் தொலைறா.
எப்பாடா, எப்படியோ இந்த ஆச்சியை மயக்கியாச்சு. ஆச்சி கையால் சாப்பிட்டுட்டு அப்படியே இந்த வீட்டில் டேரா போட்டு புதையல ஆட்டியை போட்டுற வேண்டியதா. ஆச்சி வந்துச்சு.
தம்பி சாப்பிடு, உன்னைய பார்க்க என் பேராண்டி மாதிரியே இருக்கேன். சரி சாப்பிட்டு விட்டு நல்லபடியா போயிட்டு வாடா தம்பி.
யாருன்னே தெரியாத பையனுக்கு, முன்ன பின்ன பழகாத பையனுக்கு நீங்க சாப்பாடுனா போடுறீங்க. நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும் ஆச்சி. எனக்கு நல்லபடியா வேலை கிடைச்சிச்சுன்னா உங்களுக்கு நான் ஏதாவது நான் வந்து ரூபா கூட கொடுத்துட்டு போறேன் ஆச்சி. நீங்க சாப்பாடு போட்டதுக்கு. அது வரைக்கும் உங்க வீட்டிலே பார்த்து தங்குறேன் ஆச்சி. நீங்க சொல்ற எல்லா வேலையும் செய்கிறேன் ஆச்சி. என்ன ஆச்சி சொல்றீங்க?
பரவாயில்லையே, நம்மளே பழைய சோறு தான் போட்டோம். இதுக்கே வந்து நமக்கு ஏதாவது ரூபா கொடுக்குறேங்கிறியா? பத்தாவதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறானே செய் வேலை செய்கிறேங்கிற சொல்கிறானே. நமக்கு ஒரு அடிமை வேற சிக்கிட்டேன். நமக்கு வயசான காலத்தில் ஒரு வேலையும் பார்க்க முடியல. இந்த கிழமை வேற ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். எப்போ பாரு ஐம்பது ரூபா கொடு ஐம்பது ரூபா கொடுத்தா உயிரை வாங்குறேன். பேசாம இவன் வேணா ஒரு வாரம் வேற இருந்துட்டு போட்டோம். நம்ம வேணா சொல்லுவோம் பழைய சோறு தான் போட வேண்டாம்னு சொல்லுவோம். என்ன சொல்கிறேன் பார்ப்போம்.
என்ன கிழவி என்ன ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டே இருக்கு. என்ன யோசிக்குதுன்னு தெரியல. நம்ம பிளானுக்கு ஒத்து வருமா ஒத்து வராதான்னு தெரியல. பார்ப்போம், என்னதான் என்னதான் யோசிக்குதுன்னு பார்ப்போம்.
சரிடா பேராண்டி, நீ இவ்வளோ தூரம் எடுத்து சொன்னா எனக்கு என்ன பண்ணுறது, மனசு வேற வலிக்குதுடா பேராண்டி. சரி இருந்துட்டு போ, ஒரு வாரம் தானே சாப்பிட்டு விட்டு இருந்துட்டு போகும்போது பார்த்து ஏதாவது பார்த்து காசு கிசு பார்த்து கொடுத்துட்டு போடா. சரி சரி வேணா, ஒரே ஒரு கடி சட்டவா. ஏய் நான் எப்பயுமே உனக்கு பழைய சோறு தான் போடுவேன். வேற உனக்கு வேற எதுவுமே உனக்கு கிடையாது. உனக்கு இஷ்டம் இருந்தா பார்த்துக்கா, இல்லைன்னா பார்த்து வேற வீடை பார்த்து போய்க்கோ. என்னடா சொல்ற?
ஆச்சி நீங்க கொடுக்குற பழைய சோறே நல்லா அமிர்தமா இருக்கு ஆச்சி. சரி சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு நான் என்ன வேலை செய்யணும் ஆச்சி சொல்லுங்க ஆச்சி, உடனே செஞ்சிடறேன்.
ஒன்றும் இல்லடா பேராண்டி, திரிசா பின்னால படுத்து கிடக்குறாடா. அவ என்ன, அவ வெள்ளனே எந்திரிச்சே தொலைய மாட்டாடா. எப்பவுமே லேட்டா தாண்டா எந்திரிப்பா. ஒரு சமயம் நம்மளா பார்த்து எழுப்புனா தாண்டா எந்திரிப்பா. ரொம்ப மோசம்டா. நீ வேணா சத்த எழுப்பி விட்றா பேராண்டி, நான் பின்னாலே வந்துடுறேன்டா.
சரிங்க ஆச்சி, நீங்க போய் சோஃபால உட்காந்து நல்லா டிவி பாருங்க, கால் மேல காலை போட்டு. நீங்க ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, நானே எல்லா வேலையும் உங்களுக்கு பார்த்துக்கிட்டு முடிச்சு விடுறேன் ஆச்சி. நீங்க பாருங்க ஜாலியா டிவி பார்த்துக்கிட்டே இருங்க ஆச்சி.
சரி சரி பரவாயில்லையே, நமக்கு வந்து சேர்ந்துருக்கானே. கோடு போட்டா ரோடே போட்டுறேன், நல்லதா போச்சு.
நம்மளே புதையல ஆட்டையை போட வந்திருக்கோம். சரி த்ரீசா எதுக்கு விடுவானே, அதையும் சேர்த்த பார்த்து தூக்கிட்டு போயிட வேண்டியதே. த்ரீசா த்ரீசா, ஆகா இந்த பேரை கேட்டாலே எனக்கு ஜிவ்வுன்னு ஏறுதே. எங்க நான் எனக்கு த்ரீசாவை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கேன். எங்க இருக்காளே தெரியலையே. த்ரீசா த்ரீசா எங்க இருக்க த்ரீசா? ஐயய்ய சாணியில போய் காலை வச்சு தொலைச்சிட்டேனே. இங்க இங்க கரும முடிச்ச த்ரீசா எங்கடி இருக்க? வேண்டி படுக்கிறதுக்கு இடமாடி இல்ல. இங்க பார்த்தா மாட்டு கொட்டாயில போய் படுத்து கிடக்குறாள், எங்க இருக்கான்னு தெரியலையே. சரி பேசாம ஆச்சியே கூப்பிட்டுருவான். என்னை பார்த்தாலே த்ரீசா வெக்கப்பட்டு எங்கேயாவது ஒளிஞ்சிருச்சான்னு தெரியல. சரி ஆச்சியை கூப்பிட்டுற வேண்டியது. ஆச்சி ஆச்சி இங்க வாங்களே.
அடே என்னடா, எதுக்குடா நீ கூப்பிட்ட? நீ தானடா சொல்ற, நீ கால் மேல கால் மேல டிவி வர சொன்ன, இப்ப எதுக்குடா நீ கூப்பிட்ட?
அது ஒன்றும் இல்லை ஆச்சி, த்ரீசா என்னை பார்த்தோன்னே வெக்கப்பட்டு ஒளிஞ்சிருக்கு போல இருக்கு. எங்க ஒளிஞ்சிருக்குன்னு தெரியல. சரி நீங்க பார்த்து என்னைய இன்ட்ரோ பண்ணி வைங்க ஆச்சி, நாங்க பார்த்து ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணிக்குவோம்ல.
என்ன கர்மமா கன்றாவியா, இதுக்கு கூட நான் படிச்சு வச்சுக்கணுங்கிறேன். அடே பேராண்டி நல்லா பாத்துக்கடா. இந்த வெள்ளையா இருக்கிற மாடு இது வேற தான் திரிசா. இந்த பின்னால கட்டி போட்டுருக்கோம்ல அது வேற சிம்புரன்னு, அதுக்கு பின்னால இருக்கிறது நயன்தாரா. சரியா? பாத்துக்கிட்டு சாணி அள்ளி போட்டு நல்லா குளிப்பாட்டி விட்டு நல்லா பாலை கறந்து வை, சரியா? நான் நான் போய் உள்ள டீ பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆச்சி இந்த மாடு பேரு தான் த்ரீசாவா? சரி ஆச்சி, நீங்க சொன்ன மாதிரி எல்லா வேலையும் செஞ்சிரு ஆச்சி. நீங்க உள்ள போங்க ஆச்சி.
இந்தாடா இங்க பாரு, அங்கங்க சாணியா கிடக்குடா, அள்ளி அள்ளி போட்டு வச்சிரு, நல்லா தூத்தி விட்டுடா. நான் போறேன். நான் வரும்போது எதுவுமே இருக்கக்கூடாது, நல்லா கிளீனா இருக்கணும், சரியா?
சரிங்க ஆச்சி.
த்ரீசாவை நல்லபடியாக கரெக்ட் பண்ணி செட்டில் ஆயிடலாம் பார்த்தா இவங்க பார்த்தா மாடை போய் த்ரீசாங்கிறாங்களே. சரி விடு, த்ரீசாவும் போனா போயிட்டு போகுது, நயன்தாரா போனா போயிட்டு போகுது. சரி எது போனா போயிட்டு போகுது, நமக்கு தான் புதையல் இருக்குல்ல. I am waiting. புதையலை வேகமா எடுத்துட்டு இந்த இடத்த விட்டு வேகமா பார்த்து போகணுமாப்பா. இல்லைன்னா இந்த கிளவி அதை பண்ணு இதை பண்ணு போட்டு நம்ம கொலையா கொள்ளுது.
அடே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஏன்டா வேலை பார்க்காம என்னடா ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்க? அப்புறம் என்னத்தடா யோசிச்சுக்கிட்டு இருக்க? வேலையை பாடுறா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆச்சி, இன்னும் நான் என்னென்ன வேலை செய்யணும் வைக்கணும்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
அடே இதுல என்னடா யோசிக்க வேண்டியது இருக்கு? வேலையை சட்டுப்புட்டுன்னு வேகமா முடிடா. அடுத்து இன்னும் நிறைய வேலை இருக்குடா, வேகமா பாடுறா.
சரியாச்சி, வேகமா பார்த்து வேலையை முடிக்கிறேன். இன்னமும் என்னென்ன வேலைனா வச்சிருக்குன்னு தெரியல இந்த கிழவி. சரி கொஞ்ச நாள் தானே, புதையல் கிடைக்கிற வரைக்கும் பல்ல கடிச்சிட்டு இருக்க வேண்டியதே. அப்பவே என் ஃப்ரெண்டெல்லாம் சொன்னேன், வேணாண்டா இன்ஜினியர்னா படிக்காதடா, கடைசியில் நீ சாணி தாண்டா அல்லன்னு சொன்னேன். நான் எங்கே கேட்டேன், நான் தான் பெருமையாக பேத்தினேன், I am studying engineer studying இன்ஜினியர்னு சொல்லி. கடைசியில் பாரு சாணி அள்ளுற நிலமை தான் வந்துச்சு. சரி என்னம்மா நாத்தமா நாறுது இந்த மாடு, என்ன என்னத்தை தின்னுச்சுன்னு தெரியல, ஏதாவது குப்பை குப்பை தின்னு இருக்குமோ இந்த நாத்தம் நாறுது. இந்த அல்லன சாணியனை எங்கே தூக்கி போடணும்னு தெரியலையே, என்ன பண்றது?
அப்பப்பப்பா, இந்த மாட்டை புடிச்சு பாலை கறக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகி போயிருதுப்பா.
இந்த சாணியை கிளவிட்ட போய் எங்கே தூக்கி போடுன்னு கேட்டால் அது என்ன சொல்லும், ஊர் இலையில பார்த்து போடுன்னு சொல்லும். அது இருக்கும் பார்த்தா பல மைல் தூரம் இருக்கும், அவ்வளோ தூரம் போய் நடந்து கிடந்து பார்த்து தூக்கி போட முடியுமா? பேசாம பக்கத்தில் வேணா தூக்கி போட்டுருவோம்.
கிழவி தொல்லை தாங்க முடியல. ஐயோ, ஏன் வேற சாணியை விட்டு அடிச்சிருக்கு? எப்பதாலும் இங்கிட்டு எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போடும் போல. இந்த கிழவிய நான் தான் போய் பார்க்கணும். பால் வேற சாணியா போச்சு. அவளை போய் என்ன கேக்குறேன்.
ஆச்சி நீங்கள் சொன்ன எல்லா வேலையும் பார்த்து முடிச்சிட்டே ஆச்சி. இப்போ கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருக்காச்சு, கொஞ்சம் லைட்டாக வேணா தூங்கிறேன் ஆச்சி. அப்புறம் தூங்கி எந்திரிச்சு பழைய சோறு சாப்பிட்டுட்டு அப்புறம் நீங்கள் என்ன வேலை சொல்றீங்களோ அதை அப்படியே செஞ்சிடறேன் ஆச்சி.
அடே நீ என்னடா சாணி தாண்டா அள்ளி போட்ட, அதுக்குள்ளே என்னடா டயர்ட் ஆயிட்டேங்கிற? ஏன்டா டேய் வேலையை பாடுறா. போய் த்ரீசா இருக்குல்ல, அதை கூட்டிட்டு போய் மேய்ச்சலுக்கு போய் விட்றா. அடுத்து நயன்தாரா கூட்டிட்டு போ, அடுத்து சிம்ரனை கூட்டிட்டு போடா. அதுக்குள்ளேயும் வேணா தூங்க போறேன் வைக்க போறேங்கிறேன், பழைய சோறு சாப்பிடுங்கிறேன். வேலையை பாடுற முதல்ல.
மாடு மேய்ச்சலுக்கா? சரி அதையும் பண்ணிடுவோம். சரி ஆச்சி எனக்கு ஒரு டவுட்டு, மூணு மாட்டையும் ஒன்றா சேர்த்து பார்த்து மேய்ச்சல் கூட்டு போகிறேன், அதானே ஒரு ஒரு மாடாக கூட்டு போக சொல்கிறீங்க?
அடே அது ஏன்டா கேட்குறேன்? த்ரிஷா, நயன்தாரா, சிம்ரன் இந்த மூணையும் சேர்த்து கூட்டிட்டு போனா வச்சுக்கவே ஒருத்தனுக்கு ஒருத்தன் பார்த்தா அடிச்சுக்கிட்டு பட்டிக்கிட்டு கிடக்குங்கடா. அதனால தான் நான் சொல்கிறேன் தனித்தனியாக பார்த்து கூட்டிட்டு போடா. நான் எதுக்கு சொல்கிறேன் புரிஞ்சுக்கடா, நான் சொன்னதை முதல்ல செய்யடா.
ஆச்சி தயவு செய்து இனிமேலாவது இந்த த்ரீசா நயன்தாரா சிம்ரன் சொல்லி இந்த மாட்டுக்கு பேர் வைக்கிறது நிப்பாட்டி தொலை ஆச்சி. என்னால் கேட்க முடியல ஆச்சி, ஒரே எரிச்சலாக இருக்கு.
அடே நான் எங்கடா அந்த மாட்டுக்கு நான் இந்த மாதிரி நான் பேர் வச்சேன்? என் வீட்டுக்காரன் சொட்டச்சவன் தாண்டா எல்லா பேரும் வச்சேன்.
எல்லாமே இந்த கிளவி பண்ண வேலை தானே. ஏயா கிழவா, இந்த வயசுல உனக்கு தேவையாது இரியா, உன்னைய சந்தர்ப்ப சூழ்நிலை வரும்போது உன்னை வச்சு செய்யறானாம்னு பாரு.
வாங்கடி வந்து உட்காருங்கடி. என்னடி நேற்று நான் உங்களை எங்கேயுமே பார்க்கவே முடியல, எங்கடி போய் தொலைஞ்சிங்க?
ஆச்சி உங்களுக்கு தெரியாதா? இந்த நம்ம இந்த முருகன் கோயில்ல மூணு வேளை சோறு போட்டாங்க ஆச்சி. வீட்டுல நேத்து ஒண்ணும் சமைக்கல வைக்கல, அங்கதான் முழு நைட்டு ஃபுல்லா அங்கதான் கிடந்தோம். நைட்டு தான் ஆச்சு, எட்டு மணி தான் ஆச்சு வீட்டுக்கே போனோம். இந்த சுதாவும் அங்கதான் இருந்துச்சு, வள்ளி அங்கதான் இருந்துச்சு. உங்களை வீட்டுல பார்த்த ஆளையே காணோமே, எங்க போனீங்க நீங்க?
அடி பாவிகளா, ஒரு வார்த்தை சொன்னீங்களாடி? சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேனடி. நேற்று படுக்க சும்மா இல்லாமல் நான் படுக்க ஏதோ வத்த குழம்பு பார்த்து செஞ்சேடி. அதை சாப்பிட்டு என் புருஷனுக்கு சேரவே இல்லடி. ஓயாம பாத்ரூமுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு கிடந்தாண்டி. என்ன பண்ணுறது? அப்புறமேட்டு என் புருஷன் போட்டு கொலையாக கொண்டுட்டாண்டி. நீ சமைச்ச சாப்பாடு சாப்பிட்டுதான் எனக்கு இப்படி ஆகிப்போச்சு, எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா உடனே போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்னு சொல்லி என்னை போட்டு போனா படிச்சுட்டாண்டி. ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானும் உங்களோட சேர்த்து வந்திருப்பேனடி.
ஐயய்ய, இந்த தாத்தா இந்த மாதிரியா பேசுறாரு, இவரோட கூத்தா இருக்குது. அப்புறம் சரியாச்சு. இது யாரு புதுசா யாரோ ஒரு பையன் வந்திருக்கேன், அவன் யாரு? தூர சொந்தமா உங்களுக்கு? ஆச்சி, விருந்தாளியா வந்ததுல போய் சாணி அதை விட்டுட்டு இருக்கீங்க, பாவம், ஏன் இப்படி பண்றீங்க?
அடியே அவன் ஒன்றும் விருந்தாளி ஒன்றும் ஒன்றும் இல்லடி, அவன் ஒரு அனாதடி. அவனே சாப்பிடாம இல்லாமல் மயக்க போட்டு கீழே கிடந்தாண்டி. நான் தாண்டி வீட்டில் இருக்கிற பழைய சோறை கொடுத்தேன். பழைய சோறை சாப்பிட்டுட்டு நானே இந்த வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை பார்த்துட்டு அப்புறமேட்டு உங்களுக்கு சாப்பிட்டதுக்கு ரூபா நான் கொடுத்துட்டு போகிறேன்னு சொன்னேன். சரி, ஏதோ ஒரு சாப்பிட்டதுக்கு ரூபா கொடுத்துட்டு போகிறேன் வேற சொல்கிறேன். நமக்கு வேலைக்கு வர ஆள் வேற வேணும், சம்பளமே இல்லாமல் ஒரு ஆள் வேறு சிக்கிட்டானேன்னு சொல்லிட்டு நானும் சரின்னு சொல்லிட்டேன்டி.
இந்த காலத்துல இப்படி ஒரு பையனாச்சு, எல்லா வேலையுமா செய்யறேன்னு சொல்றியா? நானும் தான் வீட்ல மூணு இருக்கு, ஒரு வேலை பார்க்க மாட்டேதாச்சு. நல்லா ஜாலியா இருங்க ஒரு வாரத்துக்கு நீங்களாவது.
அடியே அங்கே பாருடி, லட்சுமி வந்துக்கிட்டு இருக்காடி. என்னடி இவ சாணி என்னடி தலையில தலையை போட்டு வந்திருக்கா? எவனா ஊத்தி சொல்லியிருப்பானோ சாணி எடுத்து தலையில போட்டா நல்லா முடி வளரும்னு சொல்லி. என்னடி இவ்வளோ மாதிரி ஆளுந்தா என்னடி நாடு நாடு உருப்பிடுமாடி? சரி கரும, சாணி அள்ளி வேற தலையில போட்டு வந்திருக்கா. இவளா என்னத்த நான் சொல்றது?
ஆமாச்சி, அந்த கிறுக்கு லட்சுமி தானே, அவ முடி ஊதா கலர்ல இருக்கனால என்னென்னவோ பண்ணிக்கிட்டு திரிஞ்சாச்சு. இதுக்கு எதனால சொல்லிருப்பேன் அவங்கள சாணி அப்புன்னு, அதனால இந்த பண்ணிட்டு திரியிறா போல. இந்த வரட்டு நான் என்ன ஏதுன்னு கேக்குறேன் ஆச்சி. அட லட்சுமி அக்கா, என்ன சாணியை தூக்கி மண்டையை தூக்கி தடவி வச்சிருக்க? அறிவு இல்லையா உனக்கு? இந்த நாத்த நான் அதை போய் தலையில தடவி வச்சுக்கிட்டு இருக்க. ஏ சுதா, எனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சு போச்சு? நான் என் வீட்டு மாட்டு போட்டையில பால் கறந்துட்டு இருக்கேன். இந்த கிழவி சாணியை தூக்கி என் மேல அள்ளி போட்டுச்சு, பால் எல்லாம் சாணியா போச்சு. இதுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்? எப்ப பார்த்தாலும் களி ஊத்துற தண்ணி என் வீட்டு சைடு விடுறது இப்ப ஓவரா போயிருக்குது. இந்த கிழவிய என்ன பண்ற பாரு இன்னைக்கு.
அடியே நான் எங்கடி சாணி அள்ளி உன் மண்டையில போட்டேன்? வேற எவனாவது ஒருத்தன் சாணி அள்ளி போட்டு பாண்டி, என்னை எதுக்கடி சண்டைக்கு இழுத்துக்கிட்டே இருக்க?
ஓ வீட்டு சைடுல தான் என் மண்டையில சாணி வந்து விழுந்துச்சு. அப்புறம் என் பால் ஃபுல்லா கெட்டு போச்சு. அதுக்கு நஷ்ட ஈடா ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துரு. அப்புறம் எப்படி இந்த சாணி என் மண்டையில விழுந்துச்சோ அதே போல உன் மண்டையில சாணி எரியாம போக மாட்டேன்.
ஐயோ, இந்த புதுசாக ஒருத்தன் வேலைக்கு வந்தானே அவன் தான் இந்த வேலையை எல்லாத்தையும் பார்த்து விட்டுருப்பானோ? அட பாவி, நல்ல வசமாக மாட்டி விட்டு போயிட்டானே இவட்ட. ஐயோ இவ இருக்காளே, இவ வருது சரியான கோவக்காரி. கோவத்தில் என்ன பண்ணுவா எது பண்ணுவா எனக்கே தெரியாது. அடியே என்னடே பண்ணுறது? ஊர் வாயை கூட அடைக்கலாம், இவன் வாயை அடைக்க முடியாது. என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியலையே. சுமதியை வச்சு தான் நம்ம இதுலேருந்து எஸ்கேப் ஆகணும். அடியே சுமதியை பார்த்துக்கிட்டே இருக்கேடி, என்னை எப்படியாவது பார்த்து காப்பாத்துடி. அவன் பிடிச்ச கண்ணே போட்டு அந்த அடி அடிக்கிறாடி. இன்னும் யானை அடிச்சா தாங்குவேனாடி? பானு கூட பார்த்து காசெல்லாம் கொடுத்துட்டாடி. என்னை எப்படியாவது காப்பாற்றி இருப்பது சுமதி. நீ உடனே நான் சுமதி மலை போல நம்பி இருக்கேன்.
என்ன ஆச்சி, நீ அந்த கூட்டிட்டு வந்தா என்னத்தையோ பண்ணி விட்டியான்னு நினைக்கிறேன். அதான் இவ வந்து இப்படி ஆட்ட ஆட்டமா ஆடிக்கிட்டு இருக்கா. ஐயோ, சரி ஆச்சி, என்ன தேவை சொல்லி அவளை அனுப்ப பாக்குறேன். அடியே லட்சுமி, அவங்க பால் கூட காசு கொடுத்துறேன்னு சொல்லிடுறாங்க. அவங்கள விடுடி, வயசானவங்கடி, பாவண்டி. சரி வா, நம்ம ஊர் ஆத்துல தண்ணி ஓடுதாங்க, கரமா மண்ணு கிடக்குடி, அதை வச்சு நல்லா தலையில தடவி தடவி அந்த சாணியெல்லாம் எடுத்து விட்டுறேன்டி. நானும் சுதாவும் சேர்ந்து வாடி போவோம், அவங்கள போய் வம்பிழுத்துக்கிட்டு இருக்காதடி. அட அங்கிட்டு போ சுமதி, இந்த இது எனக்கும் அந்த கிழவிக்குள்ள பிரச்சனை. நீ நடுவுல வந்து வச்சுக்க, கடைசியா உன் தலையில சாணி அள்ளி போட்டு விட்டுருவேன். பேசாம போயிரு அங்கிட்டு. நீ கிழவி, நீ எனக்கு செத்த.
அடியே, இவன் சொல்றத பார்த்தா உண்மையில சாணி அள்ளி போடா போக மாட்டா போல இருக்கடி. அடியே, அவளை பிடிச்சிக்கடி, நான் ஓட்டமா ஓடி போயிரடி.
அடியே கிழவி, இந்த சாணி எரிஞ்சு உன் தலையில இருக்க அந்த சாணியோட அழகை நான் பார்க்காம விட மாட்டேன். நான் ஓடவா செய்யறேன், இரு இரு துரத்திட்டு வரேன் நானு. ஒரு தடவை மன்னிச்சு விடுக்கா, பாவங்க ஆச்சி. நீங்க யாரு என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். அது தலையில சாணி அள்ளி கொட்டாம விடவே மாட்டேன். இந்த வரேன் கிழவி, வந்துகிட்டே இருக்கேன். என்னமா இடிச்சிட்டு போகுதா? சுமதி அக்கா, எனக்கு இந்த வம்பே வேணவே வேணாம். நான் பேசாம என் வீட்டு பக்கம் போறேன். இங்க பாருங்க, பாதி சாணியை மதுரை தூக்கி போட்டு போயிட்டாக்கா. அடியே சுதா, இவ பந்து மாதிரி ஒவ்வொரு ஆள் மேல சாணியை தூக்கி மேல தூக்கி போட்டுக்கிட்டு இருக்காடி. நானும் வீட்டு பக்கம் போறேடி. சாயங்காலம் வந்து பாப்பட்டி ஆச்சி எப்படி இருக்குன்னு. வாடி போயிருவோம் நம்ம.
ஐயா, இவன் என்ன விடாம நம்மளை துரத்திக்கிட்டு இருக்காங்க, ஓட கூட முடியலையே. ஐயா, என்ன பண்றது?
ஏ கிழவி, இங்கே நிக்கிற, இந்தா நீ வாங்கிக்க. கிழவி மிஸ் ஆகிட்டே இருக்கு, இரு வந்துகிட்டே இருக்கேன் பின்னாடியே.
இன்னைக்கு நைட்டே பார்த்து புதையல எடுக்கிற வழியை பார்க்கணும். அதை விட்டு விட்டு நான் மடக்க சாணி அளவும் மாடை மேய்க்கவும் பார்த்து இருந்துக்கிட்டு இருக்கேன். என்னத்த நான் சொல்றது?
அடியே கிழவி, நீ ஊரை விட்டு ஓடி வந்தாலும் உன்னை துரத்தி உன் மேல சாணி அடிக்காம விட மாட்டேன்டி. இரு வந்துகிட்டே இருக்கேன் பாரு.
அடிப்பா, பத்து கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டாண்டி, இன்னுமே என்னை விட மாட்டாளே, துரத்திக்கிட்டே இருக்காளே.
ஆச்சி என்ன ஆச்சி இந்த வழியை ஜாக்கிங் தான் போய்கிட்டு இருக்கீங்க?
டேய், சாணி அள்ளி எங்கடா தூக்கி போட்ட?
ஆச்சி சாணி தானே, சாணி எல்லாத்தையும் அள்ளுனேன். அள்ளிட்டு எங்கே போடணும்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். உங்களையும் ஒரு வார்த்தை கேட்கலான்னு தான் பார்த்தேன். சரி எதுக்கு உங்களை பார்த்து கேட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு நானே பார்த்து பக்கத்து வீட்டில் பார்த்து தூக்கி போட்டேன் ஆச்சி.
அடியே கிழவி, நான் வந்துட்டேன்டி, பக்கத்துல வந்துட்டேன்டி.
ஐயா, இவ வேற வந்துட்டாளே, இவ வேற விடாம துரத்துனாளே. அடே வீட்டுக்கு வாடா, உன்னை விளக்காந்த கொண்டே சாத்துனேன்டா.
ஆச்சி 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 நில்லுங்க ஆச்சி, என்ன நடந்துச்சு சொல்லுங்க ஆச்சி.
அடியே கிழவி, ஓடிக்கிட்டே இருக்காதடி. வயசான காலத்துல நீ இப்படி ஓடுறியடி, எனக்கு வேற கால் வலிக்குதுடி.
ஏக்கா ஏக்கா நில்லுங்க நில்லுங்க, என்னக்கா உன் தலையில சாணியா கிடக்கு? எதுக்கு அந்த ஆச்சியை வேற விடாம துரத்திக்கிட்டு இருக்க?
ஒண்ணுல தம்பி, நான் ஆச்சி வீடு பக்கம் தான் ஏவிட்டு இருக்கு. இன்னைக்குன்னு பார்த்து என் தலையில சாணி அள்ளி கொட்டிருச்சு, அதான் அவளை துரத்தி போய்கிட்டு இருக்கேன் நானு.
ஏக்கா அப்படியாக்கா? ஏக்கா விடாதக்கா, அதை வேகமா பார்த்து துரத்திக்கிட்டு அது மேல சாணி அடிக்காம விடாதக்கா.
தம்பி சரி தம்பி, சாணி அடிக்கவே இன்னைக்கு நான் விடாதாவே இல்ல தம்பி.
இப்பதான் தெரியுது கிளவி எதுக்கு நம்மளை திட்டுச்சுன்னு சொல்லி. இருந்தாலும் இந்த சாணியால இவ்வளவு தூரம் பிரச்சனையாக கொஞ்சம் கூட நினைக்கல. எப்படியோப்பா நம்ம தலை தப்பிச்சிச்சு, ஆச்சி தலை இனிமேல் சாணிதான்.